அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த குளிர்காலத்தில் பனி வந்து அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்மளுடைய ஸ்கின் ட்ரை ஆகும் ரொம்ப. அந்த வறட்சியிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம். குளிர்காலங்களில் வந்து வாய் ஓரத்தில், கன்னத்தில், முகத்துலலாம் பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் நமக்கு திட்டுக்கள் மாதிரி உண்டாகும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரைனஸ், நம்ம ஃபேஸில் ஆகிற ட்ரைனஸ் தான். இந்த சருமத்தில் வந்து நம்மளுக்கு அந்த வறட்சி அதிகமாகும் போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து சொர சொரப்பாகவே இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா நம்ம உதடுமே கொஞ்சம் வறண்டு வலியோட சில பேருக்குலாம் தோல் உறிஞ்சு கூட போகும். முகத்துலேயுமே பார்த்திங்கன்னா பனிக்காலத்தில் தான் பார்த்திங்கன்னா கூடுதல் சுருக்கங்கள் வந்து நமக்கு ஏற்படுது. இதெல்லாம் நடக்காமல் பனிக்காலத்தில் எப்படி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தினமும் நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் எடுத்து கொஞ்சமாக நம்ம வந்து நம்ம உடம்புல மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம போய் குளித்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய சருமம் வந்து கொஞ்சம் வறண்டு போகாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். குளிர்காலத்தில் வந்து நம்ம அதிகமாக குளிக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வெந்நீர் தான். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட வச்சு குளிக்காமல் ஒரு மீடியம் ஹீட்டில் நம்ம வச்சு குளித்தோம் அப்படின்னம்னாலுமே நம்மளுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுட்டு, நம்ம எந்த மாதிரி உணவு சாப்பிடணும்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த பருவத்தில் குளிர்ச்சியான ஃபுட்டு எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் சூடான உணவுகளை தான் சாப்பிடணும். தண்ணியுமே பார்த்திங்கன்னா சூடாக தான் நம்ம வச்சு குடிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போதுமே நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் வந்து அதிகமாக இந்த அசைவம், மசாலா ரொம்ப சேர்த்தது, கொழுப்பு அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கவே கூடாது. அப்படி இருந்தாலுமே நம்ம ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கும். போதுமான அளவு நம்ம தண்ணி குடிக்கணும். ஏன் போதுமான அளவுனா நமக்கு இந்த குளிர்காலத்தில் வந்து நமக்கு தாகமே எடுக்காது. அதனால நம்ம போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். இந்த சீசனில் வந்து ஆப்பிளும் ஆரஞ்சும் நல்லா கிடைக்கும். அதை நம்ம தினம் தினம் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய ஸ்கின்ல வந்து அந்த நீர் வந்து சுரந்து கொஞ்சம் நம்ம ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா வாரத்தில் 2 நாள் வந்து நம்ம ஃபேஸ் பேக் ஏதாவது போடலாம். என்ன ஃபேஸ் பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தை வந்து நல்லா பேஸ்ட்டு செஞ்சு அதை நம்ம ஸ்கின்ல தடவிக்கணும். இதை வந்து 15 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் கழித்து நம்ம கழுவிக்கலாம். அடுத்து என்ன பண்ணலான்னா 1 டீஸ்பூன் அளவு ஆரஞ்சு ஜூஸையும் தேனையும் கலந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு அதையுமே ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் கற்றாழை ஜெல் இருக்குல்ல, அதோட கொஞ்சம் தயிர் அதை சேர்த்து நம்மளுடைய ஸ்கின் எங்கே வறட்சியாக இருக்கோ அங்கே நம்ம தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுவிடலாம். இப்படிலாம் செய்கிறனால நம்மளுடைய ஸ்கின் வந்து அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக படியாமல் எப்பயும் நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், பாதாம் எண்ணெய், இது மூணுமே வந்து நம்மளுடைய ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற ஆயிலு. இந்த மூணு எண்ணெயில் ஒரு ஆயிலு இல்லைன்னா இந்த ஆயில் மூணையுமே நம்ம கலந்து கூட ஒரு நம்ம எங்கெல்லாம் நமக்கு வறட்சியாக இருக்கோ நம்ம ஸ்கின்னில் வந்து நல்லா அப்ளை செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம போய் குளிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம இந்த பனிக்காலத்தில் வந்து வீட்டில் வந்து இந்த ஸ்கின்னுக்காகவே நம்ம பட்டர் வெண்ணெய் வச்சுக்கிறது வந்து நல்லது. அது வந்து நமக்கு எப்போ வறட்சி இருக்குது அப்படின்னு தோணுதோ அப்போ எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம்னாலும் இந்த வறட்சி வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம சோப்புமே இந்த சீசனில் வந்து பயன்படுத்துகிறது வேண்டாம் முகத்துக்கு. இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சீசனில் வந்து நம்மளுடைய ஃபேஸில் வந்து ஆயில் வந்து சுரக்காது. அதனால நம்ம சோப்பு பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் வந்து அதிகமாக தான் வறட்சி ஆகும். அதனால நம்ம வந்து சோப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு நலங்கு மாவு, பச்சைப்பயிறு மாவு, கடலை மாவு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால கூட இந்த வறட்சியிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.